ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு வருஷம் இல்லை ஆறு மாதம் இதுக்குள்ளே டபுள் ஆகக்கூடிய பங்குகளை பற்றி பார்க்குறோம். ஸோ நான் செயலை எதை வச்சு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, செயலுடைய அந்த சார்ட் பேட்டர்ன் அப்படிங்கிறது அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஃபாலுக்கு அப்புறம், அதாவது ஒரு தொடர் சரிவுக்கு அப்புறம் வர்ற ஒரு ஏற்றம், அது வந்து அதோடைய ஆல் டைம் ஹை கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்டில் பழகி போன ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ இந்த இந்த இடத்துல பாருங்களேன், ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஏழு, அதோட ஹை ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து இரநூத்தி தொண்ணூறு ரூபாய். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகலைன்னா சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க. அதில் வர டிப்ஸ் அண்ட் கால்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி ஏழில் இரநூத்தி தொண்ணூறுரூவாய்க்கு போனது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் தர தட்டிடுச்சு. அதாவது இரநூத்தி தொண்ணூறுலேருந்து அறுபத்தி ஒரு ரூபா நாற்பது பைசாக்கு வந்துடுச்சு. மறுபடியும் ஒரு பெரிய பூம் ரெண்டாயிரத்தி பத்து, சார் ரெண்டாயிரத்தி ஒம்பது டிசம்பர் மாதம். அவன் எப்போ எங்கே போயிருக்கான் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்கான். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விழுந்து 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 அவருடைய பத்து வருஷங்கிறது பதிமூணு வருஷமாக கூட ஓடிடுச்சு. இந்த இடத்துல பாருங்களேன், ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட என்ன ஒரு பதினாலு வருஷம், பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதோடைய ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணுறான். அதுவும் எப்போன்னு பாருங்களேன், ஸ்ட்ராங்கான பொட்டன்ஷியல் பிரேக் அவுட் கொடுக்குறான். டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பொட்டன்ஷியல் பிரேக் அவுட்டு, ஜனவரி பதினஞ்சில் ரீடெஸ்டிங்கு, அதுக்கப்புறம் வரதெல்லாம் பிரேக் பண்ணி போகிறான். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டான ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் டச் பண்ணிவிட்டு ஷேர் வந்து கீழே வந்துட்டான். சரிங்களா? சரி, இந்த நூற்றி ஐம்பது டச் பண்ணியிருக்கானே, டச் பண்ணி எதுக்கு கீழே விழுந்தான்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து மார்க்கெட்டுங்க ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணோன்னா விழணும், விழுவான், விழுந்தாக்கணும், அந்த அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டச் பண்ணி இன்றைக்கி விழுந்துட்டான். நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு நாலு சதவீதம் மேலே ஏறிட்டான் அப்படின்னா ஷேர் வந்து மேலே சஸ்டெயின் ஆக போகிறான்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு ரெண்டு மாதம் இதே இடத்துல தாங்க இருப்பான், எந்த மாற்றமும் கிடையாது. நூற்றி நாற்பத்தொம்போது இரநூறு, ஸோ இதுக்குள்ளே தான் வந்து இந்த ரெண்டு மாதமும் சுற்றிட்டு இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பிரேக்கு நடக்கும். அந்த பிரேக்கு நடக்கும்போது அவன் இரநூத்தி தொண்ணூறுபாயை போய் ரீச் பண்ணுவான். ஸோ இது வந்து டெக்னிக்கல்ஸ் தான் நான் வந்து பார்த்து சொல்கிறேனே தவிர ஃபண்டமெண்டல்ஸ் கிடையாது. சொல்லப்போனால் நான் வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோ இல்லை செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசரோ கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ஒரு அனலிசிஸ் பண்ணிவிட்டு என்ட்ரானீங்க அப்படின்னா உங்களுடைய கேபிட்டலுக்கு ரொம்ப நல்லது.
ஓகேங்களா? ஸோ ஒரு வழியாக அந்த அளவுக்கு அவன் போயிட்டான்னா எவ்வளோ returns கொடுப்பான்? கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஆறு சதவீதம். ஒரு ஒரு லட்சம் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு இன்னொரு லட்சம் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு returns வந்து அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒர்க் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களால் அவ்வளோ பணம் போட முடியாது அப்படின்னா உங்களுக்கு எந்த பணம் பெருசு? ஆயிரரூபா, ரெண்டாயிரரூபா, இல்லை ஒரு ஐயாயிரரூபா பெருசா? பாஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறீங்கன்னா ஐயாயிரரூபா கண்டிப்பாக உங்களால் போட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஐயாயிரத்துக்கு வாங்கி அதை வந்து ஒரு பத்தாயிரம் ஆக்குங்க. ரெண்டாவது வருஷம் இந்த பத்தாயிரத்தை வந்து ஒரு இருபதாயிரமாக மாற்றுங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அதே மாதிரி பெருசில் கிடையாது, ஸ்மால் கேப்ஸ் எல்லாமே நல்ல returns கொடுக்குது. சேல் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் மூவ் ஆகிற கஷ்டம். பட் இருந்தாலும் கேரண்டி இது வந்து நாளைக்கே ஒளிஞ்சு போகாது. சொல்லப்போனால் பிப்ரவரி இருபதாவது மாதம் டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஒரு ஷேருக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா வந்து டிவிடெண்ட்டு. ஒரு ஐநூறு ஷேர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா டிவிடெண்ட் வரும்.
So which is very good. So இந்த மாதிரி தாங்க போன வருஷம் இந்தியன் ஆயிலை வந்து பை பண்ணுங்க அப்படின்னு நான் என்னுடைய ரிலேட்டிவ் கிட்ட வந்து கேட்டிருந்தேன். பை பண்ணுங்கள், அடுத்த வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ட்டு. பட் அவங்க வந்து நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் பை பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி எவ்வளோ அங்கலாப்பாக இருக்கு உங்களுக்கு. இந்த இடத்துல பாருங்கள். அதுவும் நான் பார்த்து சொன்னது இதோ இந்த ஒரு பிரேக் அவுட்டை பார்த்துட்டு தான் சொன்னேன். ஓ வெயிட் மினிட், இது இல்லைங்க, போன வருஷம். ஆ இருங்க, பேட்டர்ன் வந்து தெரிஞ்சிடும். சாரி சாரி, இதுக்கு முன்னாடி ஒரு ஹை இருக்குமே. ம் இதோ இந்த இடத்துல தாங்க, இந்த இடத்துல தான் பேட்டர்ன் பிரேக் அவுட் வந்து நடந்துச்சு. ஆ பாருங்கள், ஒரு எண்பத்தி மூணு ரூபாய்க்கு நடந்த ஒரு பிரேக் அவுட். கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு சதவீதம் returns வந்து கொடுக்கு. ஸோ thanks for வாட்சிங். டாடா பாபாய். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன். இதே மாதிரி வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.